வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை தாலுகா பூட்டுத்தாக்கு அடுத்த மேலகுப்பம் ஊராட்சியில் அமைந்துள்ளது சாணராப்பேட்டை என்ற கிராமம். இந்த கிராமத்தில் இன்று அருள்மிகு சுந்தர மீனாட்சி உடனுறை அருள்மிகு சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் திருக்கல்யாண வைபவம். அருள்மிகு திரு சுந்தரேஸ்வரர் பகவானுக்கும் அருள் தரும் சுந்தர மீனாட்சி அம்மையாருக்கும் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக ஊர் மக்கள் சார்பாக சீர்வரிசை கொண்டு வருதல், அதைத் தொடர்ந்து யாகசாலை உருவாக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மாங்கல்ய பூஜை, பாத பூஜை, கையில் கயிறை கட்டும் பூஜை போன்ற சிறப்பு வாய்ந்த பூஜைகளெல்லாம் நடைபெற்று திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்போடு ஊர் மக்கள், ஊரில் உள்ள நாட்டாண்மைதாரர், ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், குறிப்பாக சாணராப்பேட்டையில் உள்ள கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு அம்மாவின் அருளை பெற்றன. அதனைத் தொடர்ந்து இந்த திருக்கல்யாண வைபவம் நடைபெறுவதற்கு பண உதவி, பொருளுதவி கொடுத்த அனைவருக்கும் கோயில் விழாக்குழுவின் சார்பாகவும் நாட்டாண்மைகள் சார்பாகவும் அவர்களுக்கு மரியாதைகள் செய்யப்பட்டு பின்பு இதில் கலந்து கொண்ட அனைத்து பெண்களுக்கும், பெண்கள், இளம்பெண்கள் அனைவருக்கும் மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. அதோடு அவர்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டு சிறந்த முறையில் இந்த திருமண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் மகா அன்னதானத்தை வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களும் பொதுமக்களும் அன்னதானத்தை பெற்று உண்டு அம்மாவின் அருளை பெற்று இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கொடுக்கப்பட்ட மங்கள பொருட்கள், இனிப்பு போன்றவை பெற்று சென்றனர். பக்தி செய்திக்காக இன்று பூட்டுத்தாக்கு அடுத்த மேலகுப்பம் ஊராட்சியில் உள்ள சாணராப்பெண்டை என்ற கிராமத்தில் இன்று அருள்மிகு சுந்தரேஸ்வரர், அருள்மிகு சுந்தர மீனாட்சி பகவானுக்கு நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்திலிருந்து பக்தி செய்தி. இந்த அற்புதமான திருக்கல்யாண வைபவத்தை 63 நாயன்மார்கள் அருள் ஆசியோடும், குறிப்பாக சாணாரப்பெண்டை கிராமத்தில் உள்ள பொதுமக்களுடைய ஒத்துழைப்போடும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இளைஞர்கள், இளம்பெண்கள், பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும்.